மிகுந்த சீற்றத்துடன் காணப்படுவதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இந்த கடலில் இறங்க போலீசார் தடை விதித்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் என்பது புதுச்சேரியிலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் புதுச்சேரியை பொறுத்தவரை அதிகாலை முதல் விட்டு விட்டு லேசான மழை என்பது பெய்ய தொடங்கியிருக்கிறது. மேலும் இந்த புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி துறைமுகத்தில் 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் புதுச்சேரி கடல் என்பது வழக்கத்தை விட மாற்றாக மிகுந்த சீற்றத்துடன் காணப்பட்டு வருகிறது. இதனால் புதுச்சேரி கடலில் இறங்கி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். மேலும் புதுச்சேரி கடற்கரை சாலை முழுவதுமாக போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். அந்த பகுதிகளில் கடலில் இறங்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை போலீசார் வெளியேற்றி எச்சரித்து அவர்களை அனுப்பி வைத்து வருகின்றனர். மேலும் இந்த புயல் பாதிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக புதுச்சேரியை பொறுத்தவரை 60 பேர் கொண்ட பேரிடர் மீட்பு குழுவினரும் 2 குழுவினர் புதுச்சேரி வந்திருக்கின்றனர். அவர்களும் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்குமாறும் பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவுறுத்தலும் அறிவுறுத்தியிருக்கிறார். இதனிடையே புதுச்சேரியை பொறுத்தவரை இந்த ரெட் அலர்ட் காரணமாக அதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் புதுச்சேரியை பொறுத்தவரை இன்று தினம் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து பிராந்தியங்களிலும் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கும் அரசு விடுமுறையும் அளித்திருக்கிறது. அதே போல் இந்த புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரியிலிருந்து ஹைதராபாத் மற்றும் பெங்களூர் செல்லக்கூடிய அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியை பொறுத்தவரை 2 விமானங்கள் மட்டும் இயக்கப்பட்டிருக்கின்றன. அந்த விமானமும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் புதுச்சேரியை பொறுத்தவரை இந்த புயல் மழையை எதிர்கொள்வதற்காக அனைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்கு அனைத்து அரசு துறை இயந்திரமும் முடக்கிவிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மழைநீர் தேங்கும் இடங்களை வெளியேற்றுவதற்காக மின் மோட்டார்கள் உள்ளிட்ட விஷயங்களும் தயார் நிலை செய்யப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பு முகாம்கள் ஆகியவை அமைக்கப்பட்டு இந்த டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை புதுச்சேரியில் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார்.